ரெண்டு டிஷ்ஷுங்க. ஒன்று இந்த Chicken cheese dosa, இன்னொன்னு இவங்களோட இந்த Nandu soup. இந்த ஸ்பாட்டுக்கு இந்த ரெண்டு டிஷ் போதும், சும்மா நின்னு பேசும். மச்சான் மச்சினிச்சி. என்ன மச்சான் மச்சினிச்சி? ஆமாங்க, இந்த ஸ்பாட்டை செய்யறவங்க உண்மையிலேயே மச்சான் மச்சினிச்சி தான் சொன்னாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட்லேயே இவங்களோட உளுந்து வடல தான் ஸ்டார்டிங்க போட்டு. இது தாங்க நான் இன்ட்ரோலே சொன்னேன் இவங்களோட செகண்ட் மெயின் மேட்டர், இந்த Nandu soup. சூப்புக்குன்னு சொல்லியே ஒரு டேஸ்டி, அந்த டேஸ்டோட நண்டு ஃபிளேவர் கலந்தா எப்படி இருக்குமோ அது தாங்க இந்த Nandu soup. இந்த Nandu soup sea food dish எல்லாம் தேர்ஸ்டே டு சாட்டர்டே தான் இவங்கள்ட்ட அவைலபிள் ஆகி. சீ ஃபுட்னு சொன்னதான் இப்போ நீங்க பார்த்துட்டு இந்த சீ ஃபுட் ஸ்பெஷல் தோசை. நான் ஓவர் ஹைப் ஏத்துறேன்னு நினைக்க வேணாம். இங்க நான் சாப்பிட்ட ஒவ்வொரு டிஷ்ஷுமே என்னை ஃபுல் செட்டிஸ் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. Because இந்த ஒரு சின்ன ஸ்பாட்ல எந்த ஒரு ஹைப்புமே இல்லாம தான் நானும் போய்த்து சாப்பிட்டேன். நீங்களே இங்க போகல எந்த ஹைப்பும் இல்லாம போய் சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கும் எல்லா டிஷ்ஷும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இன்ட்ரோல சொன்ன அவங்களோட மெயின் மேட்டரை உங்களுக்கு லொகேஷனை சொல்லிட்டு சொல்றேன். சரியா, இவங்க எங்க லொகேட் ஆகிக்கிறாங்கன்னு சொன்னா Wellampitiya போலீஸை தாண்டி வாரத்தோட ரைட் சைட்ல மெகொட கொலன்னாவ ரோட்ல தான் இருக்கிறான். அந்த ரோட்ல ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் உள்ள வரும்போது இவங்களோட ஷொப்பை நீங்க பாக்க. இப்ப சொல்றேன் இவங்களோட அந்த மெயின் மேட்டர் Chicken cheese தோசைங்க. உள்ள போட்டிக்கிற அந்த சிக்கன் சீஸ் சேர்ந்து ஒரு ரிச் டேஸ்ட் ஒன்று தராங்க. இது எனக்கு பிடிக்கிறதுக்கான ஒரு காரணம், இப்படி ஒரு சின்ன பிளேஸ்ல இவ்வளோ குவாலிட்டியா டேஸ்டா செய்யறாங்களா அப்படின்னு ஒரு காரணம் தான். இன்னும் இவங்க கிட்ட பீஸா தோசை, பர்கர் தோசை, இன்னும் வெரைட்டி வெரைட்டியான நிறைய தோசை வச்சுக்கிறேன்னு சொன்னாங்க. இவங்க லஞ்சுக்கு ரைஸ் அண்ட் கறியும் கொடுக்குறாங்க. இந்த தோசை நான் சாப்பிட்ட டிஷ் எல்லாம் ஈவினிங் சிக்ஸ் பிஎம்க்கு பிறகு தான் இவங்கள்ட்ட அவைலபிள் ஆகி. நாங்க போனதுலேருந்து அவங்க மெயினா என்கிட்ட சொன்ன ஒரு விஷயமே, இவங்க யூஸ் பண்ற மசாலாவெல்லாம் அவங்களோட ஓன் மசாலான்னு சொன்னாங்க. And இவங்க பிக்மி ஃபுட்லேயும் அவைலபிளா இருக்கிறாங்க. ஓகே, அவ்வளவுதான். நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கொள்றேன். நீங்க போயிட்டு ஸ்டார்ட் பண்ணு.